ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து மல்லிகை செடி கவாத்து செஞ்சு விட்டதுலேருந்து என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், எத்தனை நாள் இடைவெளியில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறலாம் பார்ட் வைஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து இந்த வீடியோ வந்து பார்ட் 6. இதில் வந்து நம்ம மல்லிகை செடி கவாத்து செஞ்சு விட்டதுக்கு பிறகு 5வது மருந்தாக என்ன மருந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து லாஸ்ட்டாக பப்ளிஷ் பண்ணியிருந்த வீடியோவில் 4வது மருந்தாக என்ன பயன்படுத்தணும் அப்படின்னு பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணது ஆகஸ்ட் 24. இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணது ஆகஸ்ட் 30. நம்ம வந்து 4வது மருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து சரியாக 6வது நாள் இந்த மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மொட்டுகளெல்லாம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளேயே பூக்கக்கூடிய நிலைக்கான மொட்டுகளாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம இருக்கும்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்து தான் ரொம்பவே முக்கியமானது. இதில் வந்து நம்ம என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு emamectinbenzoate 5% SC ஃபார்மெட்டில் இருக்கக்கூடியது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.5 கிராம் அப்படிங்கிற அளவில் 8 கிராம் எடுத்திருக்கோம். செகண்டு curacron, அதாவது profenopos 50% ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 ml அப்படிங்கிற விதத்தில் 32 ml எடுத்திருக்கோம், 16 லிட்டர் ஸ்ப்ரே டேங்கு. மூணாவதாக maxiwet, இது வந்து நம்ம தோராயமாக ஒரு 20 ml எடுத்திருக்கோம், 1.25 ml அப்படிங்கிற அளவில் கணக்கு பண்ணி. அதனாலனா இந்த டைமில் நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மருந்து தான் நல்லா செடிக்குள்ளே இருக்கக்கூடிய குருத்து எல்லாமே நல்லா நனையணும். அதனால் நம்ம 1 ml பதிலாக 1.25 ml எடுத்திருக்கோம். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அண்ட் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது வந்து ரொம்பவே முக்கியம். நம்ம வந்து காலை நேரத்துலையோ இல்லை மாலை நேரத்தில் தான் ஸ்ப்ரே பண்ணணும். உச்சி வெயில் நேரத்தில், அதாவது மதிய வேளையில் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. அதனால் நம்ம profenopos 2 ml எடுத்து வந்திருக்கோம். கூடவே அடிஷ்னலாக இன்னொரு பூச்சிக்கொல்லியும் கலந்துருக்கோம். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இலைகள் எல்லாமே கருகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா பயிரோட வளர்ச்சி வந்து குன்றி காணப்படும், நல்ல உத்வேகமாக வளராது. ஸோ முடிஞ்ச அளவு நைட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். நைட்டுங்கும்போது எவாப்ரேஷனும் கம்மியாக இருக்கும், அதாவது இந்த மருந்து ஆவியாதல் கம்மியாக இருக்கும். அண்டு தாவரம் வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியான நிலையிலேயே இந்த மருந்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கும். விடியும் போது மருந்து வந்து நல்லாவே காய்ஞ்சிரும். அண்ட் டுமாரோ வந்து மல்லிகை செடியில் ஆஃப் சீசன் ஃப்ளவரிங், அதாவது பூக்கள் பூக்காத காலங்களில் எப்படி மல்லிகை செடியில் பூக்கள் பூக்க வைக்கிறது அப்படிங்கிறத பற்றின வீடியோ வந்து நாளைக்கு நம்ம பப்ளிஷ் பண்ணுறோம். அண்ட் ஆஃப் சீசன் ஃப்ளவரிங் கொண்டு வரதுக்கு நம்ம என்ன மருந்து பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத யாராவது கெஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கக்கூடிய மல்லிகை செடியில் பூக்கள் பறிக்கிறதையும் நம்ம ஆஃப் சீசன் ஃப்ளவரிங்கு என்ன மருந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நாளைக்கு வீடியோவாக பப்ளிஷ் ஆகும். அண்ட் இந்த மாதிரி மல்லிகை விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆன்ல கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.